மட்டக்களப்பை பொறுத்தளவிலே 7500 ரூபாய்க்கு மேல் கொள்வனவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அரைகுறை பச்சையில் வெட்டுவதனால் நாங்கள் கணிசமான அளவு 26 இந்த வீத இழப்பீட்டினை சந்திப்போம். ஆகவே தயவு செய்து எல்லோரும் இதிலே கவனம் கொள்.
ஜிஏக்கு இது சம்பந்தமாக எழுத்து மூலத்தை சமர்ப்பித்து ஜிஏயிடமிருந்து 8ஆம் தேதி கையொப்பமிடப்பட்ட கடிதம் கிடைத்தது. எக்காரணம் கொண்டும் ஆரம்ப கூட்ட தீர்மானத்தை மீறி தான் இந்த அறுவடையை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று 1000 டன் ஏக்கருக்கு மேற்பட்ட வயல்காணிகள் வெட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது முந்த நாள் நேற்று இன்றைக்கு வரைக்கும். ஒரு சிலர் கதையை கேட்டு அடுத்த முறையும் இவ்வாறான நடவடிக்கைகள் நடைபெறக்கூடாதுன்றதில் தான் நாங்கள் குறியாக இருக்கிறோம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணத்தீவு மற்றும் கொக்கட்டிச்சோலை பகுதிகளில் பெரும்போக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வினவினோம்.
கடந்த கல்டிவேஷன் மீட்டிங்கிலே அறுவடை தினமானது ஜனவரி மாதம் 20ஆம் தேதியாக முடிவெடுக்கப்பட்டிருந்தது. வெள்ள அனர்த்தம் காரணமாகவே அவருக்கு அனுமதி வாய்மொழி மூலமாக வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல விவசாய அமைப்புகள் என்னிடம் வந்து இது போன்ற விடயங்களுக்கு விவசாய அமைப்புகளே முடிவெடுக்கலாம். ஒருவருக்கு பயிர்கள் அழிய போகிறது என்றால் அதன் பின்பு நட்டஈடு வழங்குவதற்கு கூட அரசாங்கம் பெரிய அளவிலே நிதியை செலவழிக்க வேண்டியிருக்கும். எனவே தங்களுடைய விவசாய அமைப்புகள் கூடாக இந்த நிலைமைகளை தாங்கள் பார்த்து கொள்வதாக அவர்கள் கூறி சென்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த விவசாயி பயிர் செய்த பிரதேச செயலாளர் கூட என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தார். நான் அவரிடம் உங்களிடம் வேலை செய்யும் விவசாய போதனாசிரியர்களை அனுப்பி அந்த இடங்களிலே அவர்கள் வெட்டுற இடத்தை பார்த்து அந்த ஒரு விவசாயியோடு தான் நான் பேசியிருந்தேன். அவர் வெட்டுவது சரியா, உண்மையாக வெட்ட வேண்டிய நிலைமை அங்கு இருக்கின்றதா என்பதை மேற்பார்வை செய்யும்படியும் அவர்களுக்கும் நான் உத்தரவிட்டுள்ளேன். வெட்டி விட்டார்கள் என்று. ஆனால் இன்னும் 2 தினங்களே இருக்கிறது எங்களால் குறிப்பிட்ட தேதியாகி 20ஆம் தேதி வருவதற்கு. எனவே பாரிய விலை வித்தியாசம் வராது என்று நான் நினைக்கின்றேன்.
இதேவேளை ஒரு கிலோ நெல்லிற்கு 155 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரை செலுத்தி கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக வர்த்தகம் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene நேற்று முன்தினம் குறிப்பிட்டார். விவசாயிகளுக்கு மேலதிக லாபத்தினை வழங்கும் நோக்கில் இதனை முன்னெடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் 21ஆம் திகதியின் பின்னர் நெல் கொள்வனவு தொடர்பிலான இறுதி முடிவு எட்டப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்திருந்தார்.